வணக்கம் அன்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இந்த பதிவை இப்பவே போடுவதற்கு காரணம் அதன் பலன்களை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல்திட்டம் தீட்டி புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நிறைய பேருக்கு சந்தேகம் வருகிறது ராசியை வச்சு பலனை பார்ப்பதா லக்னத்தை வைத்து பலனை பார்ப்பதா அப்படி என்று ராசி என்பது சந்திரனை வைத்து அதாவது உங்களுடைய மனதின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் லக்னம் என்பது உங்களுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் ஒரு ரயில் பயணத்துக்கு எப்படி இரண்டு தண்டவாளங்கள் முக்கியமோ அதே போல துல்லிய பலனை அறிய ராசி மற்றும் லக்னம் ரெண்டுமே நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்முடைய சேனலை நீங்கள் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் தனுசு ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடியவர் அந்த குரு பகவான் அந்த குரு பகவான் ஐந்தாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருந்து தனது பாக்கிய பார்வையாக ராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தும் பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கடவுளினுடைய அனுகிரகங்கள் இயற்கையாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா அந்த செவ்வாயும் குருவும் அப்போ குருவினுடைய வீட்டில் செவ்வாய் அமர்ந்து கொண்டு செவ்வாயினுடைய வீட்டில் குரு அமர்ந்து கொண்டு பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அதே சமயம் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாயும் சுக்கரனும் இணைந்து கொண்டு மிருகமங்களை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் சரி உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்துல அதாவது தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அதே சமயத்தில் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் பத்தாம் அதிபதியும் என்று சொல்லக்கூடிய புதனும் இணைவு பெற்று குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து அந்த ஒன்பது பத்து அதிபதிகள் இணைந்தாலே தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் என்று என்பர்களுக்கு அதே போல சனி பகவான் இருக்கார் அதாவது சனி மூன்று ஆறு பத்து பதினொன்று இருக்கும் போது அற்புதமான பலன்களை கொடுக்கும் அந்த சனி மூன்றாம் இடத்துல ஆட்சி பலத்தோட ஒரு ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லணும் அப்போ இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஒரு நல்ல மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்போ கடந்த காலத்தில் ராசிநாதன் குரு வக்ரம் பெற்றிருந்தார் ராகுவோட சேர்ந்து கிரகணத்துவம் அடைந்து ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு தொந்தரவையும் கொடுத்தது ஒரு வகையான குழப்பத்தை கொடுத்தது எடுத்த காரியங்கள் தடைபட்டு கொண்டிருந்தது குடும்பத்திலும் சில வகையான பிரச்சனைகளை கொண்டிருந்தது அல்லவா இப்ப அத்தனையும் மாறப்போகிறது நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம் எண்ணியவைகள் நடந்தேரும் தொட்ட காரியங்கள் தொடங்கும் உங்களுடைய எண்ணங்கள் அதாவது உங்களுடைய தைரிய வீரியங்கள் பெருகக்கூடிய தன்மை அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த திடகார்த்தமாக இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற உறுதியான முடிவை எடுப்பதற்கும் ஒரு நல்ல காலமாக இருக்கிறது அப்போ உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் திட்டங்கள் அதாவது உங்களுடைய கௌரவங்கள் இதெல்லாமே எந்த பங்கம் ஏற்பட ஏற்படாத ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்க தனம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குமா உங்களுடைய பாக்கியாதிபதி அங்கே

சனி மூன்றுல இருக்கின்ற காரணத்தால உங்களுக்கு தைரிய வீரியங்கள் அதிகமாகக்கூடிய தன்மை அதுவும் குறிப்பாக இந்த பனிரெண்டாம் தேதி என்று அதாவது பதிமூன்றாம் தேதி என்று சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு தனது ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார் சோ பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் பாக்யஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதத்தில் நிகழ்கிறது அப்போ நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு நல்ல பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்ன பாக்கியங்கள் உங்களுக்கு தடைபட்டு கொண்டிருந்தது என்ன குழந்தை பாக்கியம் தடைபட்டு கொண்டிருந்ததா நிச்சயமா குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா ஐந்தாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்க ராசியிலையும் அந்த ராசி அதிபதி குரு ஐந்துல இருக்கிறதுனால குழந்தை காரகன் குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிறப்பு என்பது சாத்தியமான ஒன்று அப்போ குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறது பொருளாதார பாக்கியம் தன பாக்கியம் ஒரு விரிவுபடுத்துதல் தொழில் மேன்மை லாபங்களை காணுவது நல்லா இருக்கு சமூகத்தில் பணியாற்றுவது அதாவது மக்களுக்காக சேவை செய்வது அந்த சேவையினாலே உங்களுக்கு பெயரையும் புகழையும் தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அதே சமயத்தில் இந்த அரசியல் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள் ஒரு பெயரையும் புகழையும் தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல துறை சார்ந்த ரீதியில் நல்வழி நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம் ஆனால் சூரியனும் சனி இணையும் போது அந்த சூரியனும் சனி ஏதோ ஒரு வகையில எரிச்சலாக கூடிய தன்மை இருக்கும் அப்ப அரசாரியத்தில் இருக்கிறவர்கள் என்ன என்னாகும் கொஞ்சம் வேலைப்பலு அதிகமாக இருக்கும் கொஞ்சம் டிராவல் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திடும் தகப்பன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே சில கருத்து முதல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ அதுல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருந்தாலே உங்களுக்கு பெரிய அதாவது பெரிய விளைவுகள் ஏற்படுத்த போவதில்லை அப்படின்னு சொல்லலாம் நான்காம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார் சர்ப்ப கிரகம் ராகு நான்குல உட்கார்ந்திருக்கார் அப்ப தாயை கெடுக்கக்கூடிய அமைப்பு தாயினுடைய உடல்நலத்தை பார்த்துக்குங்க தாயின் தாய் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் ஞாபகத்தில் கொள்ளுங்கள் ராகு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற என்ன ஓட்டங்கள் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டு இருக்கும் அதற்கான முயற்சியும் நீங்கள் எடுக்கலாம் ஒரு நல்ல வீடு பெரிய வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகள் வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் நல்ல அதாவது சுக்கரன் உங்கள் ராசியிலேயே அல்லவா வண்டி வாகனம் அப்போ நினைத்தவாறு நீங்க இந்த மாதிரி தான் ஒரு வாகனம் வாங்கணும் ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் இந்த வண்டி தான் வாங்கணும் அதுக்கான தன்மைகள் போய் பார்த்து உறுதி செய்து இந்த மாதம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சிறப்பு இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம் அதே சமயத்தில் பாத்தீங்கன்னா எதிர்ப்புகள் அதாவது இதுவரைக்கும் உங்களுக்கு எதிர்ப்பு கொடுத்தவர்கள் கூட இப்போ நண்பர்களாக மாறக்கூடிய தன்மை அல்லது எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு திருப்திகரமாக இருக்கும் இதுவரைக்கும் என் சொல் பேச்சை கேட்கல கேட்காமையே இருக்கிறாங்க எது எடுத்தாலும் இதையாவது ஒன்று சொல்லி நமக்கு எரிச்சல் ஊட்டப்படுகிறார்கள் இந்த மாதிரி குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் விலகக்கூடிய தன்மை ஏற்படுத்திவிடும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை ஒரு இடத்துல இருக்காங்க உங்கள் நீங்கள் ஒரு இடத்துல இருந்திருக்கீங்க அவர்களை நினைத்து நீங்கள் ஏதாவது ஒன்று வருத்தப்பட்டிருப்பீங்க தொழில் சார்ந்த விஷயம் வேலை சார்ந்த விஷயம் ஏதாவது ஒரு கஷ்டப்படுறாங்க ஸோ அந்த அமைப்புக்கள் எல்லாம் இந்த மாதம் மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார் அந்த ஒன்பதாம் இடத்தை புனிதப்படுத்துகிறது அப்போ தகப்பன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அந்த ஒரு பாக பிரச்சனை சொத்து பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கூட அதாவது செய்யாத குற்றத்துக்கு ஒரு தண்டனை அனுபவி அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற தனுசு ராசி என்பர்கள் ரிசர்ச் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய தன்மை புதிய கண்டுபிடிப்புகளுக்கு உங்களால் புதிய கண்டுபிடிப்புகள் இதுவரைக்கும் ஒரு விடை கொடுக்காமல் இருக்குது ஒரு சாஃப்ட்வேரில் இருக்கிற ஒரு சொல்யூஷனை கொடுக்க மாட்டேங்கிறது ஒரு ப்ரோக்ராம் தெரியல ஸோ ஏதோ வகையில் அது தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது கண்டுபிடிப்புக்கு சாதகமான ஒரு தன்மை பத்தாம் இடத்தில் கேது இருப்பது உங்களுக்கு நல்லது தான் அதுவும் கண்ணி வீட்டில் கேது இருக்கிறது தொழிலில் ஒரு நல்ல ஞானோதயத்தை நிச்சயமாக கொடுக்கும் எதை செய்தால் நன்று எதை செய்தால் தீமை என்கின்ற அந்த உள்ளுணர்வுங்கிறது நல்லா இருக்கும் உங்களுடைய உள்ளுணர்வுடன் நீங்கள் செயல்பட்டாலே வெற்றியடையக்கூடிய தன்மை பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் லாபஸ்தானத்தை குரு பார்க்குது சுக்க கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு இயற்கையாக இறைவன் கொடுத்த அந்த வரம் உண்டு இத்தனை நாள் எத்தனை தெய்வத்துக்கு சென்று நீங்கள் வழிபட்டீர்களோ அந்த தெய்வத்தினுடைய அருள் கடாச்சம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது குல தெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் உண்டு இஷ்ட தெய்வத்துக்கு சென்று கூடிய தன்மை யாத்திரைகள் செல்லக்கூடிய யோகங்கள் அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு உகந்ததுன்னா உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குருவை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடும்போது நிச்சயமா உங்க மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்கள் வேலை சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகுங்கிறதுதான் உண்மை